திக காரர்கள் பேசாமல் இருக்கலாம், திமுக காரர்கள் வாய்மூடி மௌனித்திருக்கலாம், திருமாவளவனால் அப்படி இருக்க முடியாது. திமுகவும் திகவும் அமைதியாக இருக்கலாம், அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். நாங்கள் உயர்த்தி பிடிக்கிற அரசியல் திராவிடம் என்கிற சமூக நீதி அரசியல். அது திமுகவுக்கு சொந்தமானதல்ல, அது திராவிட கழகத்திற்கு மட்டும் சொந்தமானதல்ல. எனது பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் முன்மொழிந்த அரசியல், ஆரியத்திற்கு எதிரான அரசியல், பார்ப்பனியத்திற்கு எதிரான அரசியல், புரட்சியாளர் அம்பேத்கர் உயர்த்தி பிடித்த அரசியல். என்ன கத்தி பேசிவிட்டால் அது நியாயமாகி விடுமா? உரக்க பேசிவிட்டால் நியாயமாகி விடுமா? தமிழ் தேசிய கடப்பாரை கொண்டு திமுக கோட்டையை இடிப்போம் என்று சொன்னால் கூட அதில் ஒரு பொருள் இருக்கிறது. அல்லது தமிழ் தேசிய கடப்பாரை கொண்டு திராவிட தேசியத்தை இடிப்போம் என்று சொன்னாலும் அதில் ஒரு பொருள் இருக்கிறது. நீ பிராமண கடப்பாறையை கொண்டு இடிப்போம் என்றால் நீ யாருடைய கையால்? யாருடைய கையால்? எப்படி இதையெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியும்? தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கணக்கு போடுகிறீர்களா? நாங்கள் கூட திமுக விமர்சித்தவர்கள்தான். 2990களின் தொடக்கத்தில் திருமாவளவன் பேசிய பேச்சை எடுத்து பாருங்கள். பனகல் பூங்கா அருகே நான் பேசிய பேச்சை கேட்டுவிட்டு அன்றைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முரசொலியிலே எழுதினார். என்னை கிண்டல் அடித்து நக்கலடித்து புதிய மகாத்மா என்று போட்டு எழுதினார். நாங்களும் பேசியிருக்கிறோம். ஆனால் சங் பரிவார்களின் அரசியல் இங்கே தலை தூக்குகிற போது, RSS இங்கே வேரூன்ற துடிக்கிற போது, பிஜேபி இங்கே ஆக்கிரமிப்பு செய்ய துடிக்கிற போது, நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்துதான் உங்களை வீழ்த்த முடியும். இதுதான் எங்கள் அரசியல், இதுதான் எங்கள் அரசியல். நாங்கள் பார்ப்பன சமூகத்திற்கு எதிரானவர்கள் இல்லை, பார்ப்பனியம் என்கிற அரசியலுக்கு எதிரானவர்கள். இதைத்தான் வள்ளுவன் பேசினார், இதைத்தான் அவ்வை பாட்டி பேசினார், இதைத்தான் மகாத்மா பூலே பேசினார், இதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் பேசினார், இதைத்தான் தந்தை பெரியார் பேசினார், அதைத்தான் திருமாவளவன் இன்றைக்கு பேசுகிறார். எங்களுக்கு எந்த நோக்கமும் கிடையாது. யாருக்காக நாங்கள் முட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாருடைய தயவிலும் நாங்கள் வளரவில்லை. எங்கள் உழைப்பில், எங்கள் சாமர்த்தியத்தில், எங்கள் போராட்டத்தில், எங்கள் சொந்த காலை ஊன்றி எவ்வளவோ அவமானங்களுக்கு இடையிலே, அவமதிப்புகளுக்கு இடையிலே 30 ஆண்டுகள் தாக்கு பிடித்து நின்று இன்றைக்கு ஒரு மாணவ கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். ஒரு கூட்டணியிலே ஒரு கட்சி இடம்பெறுவது என்பது வெறும் சாதி பேனர் வச்சுலாம் இணைக்க முடியாது. இல்லை, எந்த பின்புலமும் கிடையாது, பொருளாதார பின்புலம் கிடையாது, ஊடக பின்புலம் கிடையாது. என் தாத்தாவோ அப்பாவோ யாரும் அரசியலில் பெரும் பதவி வகித்தவர்கள் கிடையாது. சாதாரணமாக ஆடு மாடு மேய்ப்பவனின் பிள்ளையாக பிறந்தவன் திருமாவளவன். கையளவு நிலமில்லாதவனுக்கு பிறந்தவன் திருமாவளவன். மாற்று உடைக்கு வழி இல்லாத குடும்பத்திலே பிறந்தவன் திருமாவளவன். ஆண்டுதோறும் புதிய புத்தகம் வாங்குவதற்கு கூட வழி இல்லாமல் கிழிந்த புத்தகத்தை தேடி பார்த்து படித்தவன் திருமாவளவன். இன்றைக்கு தாக்கு பிடித்து தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தலைநிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொன்னால் எவனுக்காக நாங்கள் தலைகுனிய வேண்டிய தேவையில்லை. எந்த தயவும் எங்களுக்கு, யாருடைய தயவும் தேவையில்லை. பணம் தான் பெருசுனால் உங்களை மாதிரி எங்களாலையும் போக முடியும், அவங்க கூட போக முடியும், அவங்களுக்காக பேச முடியும். அந்த கொள்கை புரட்சியாளர் அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் வைத்திருக்கிற அந்த கோட்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். கீழே குவார்டர், அடுத்து செமி, குவார்டர் ஃபைனல்லையும் பங்கேற்க மாட்டார், செமி ஃபைனலையும் பங்கேற்க மாட்டார். நேரா நேஷனல் ஃபைனல்ல போய் ஒரே அடியில ஜெயிச்சிருவாராம் தம்பி விஜய். ஒரே ஸ்ட்ரோக்ல ஆட்சி வந்துருவாராம். கீழே யாரோடையும் சண்டை போட மாட்டார், யாரோடையும் சண்டை போட மாட்டார். அவர் யாரோடையும் ஃபைட்டிங் கிடையாது. குவார்டர்ல பங்கேற்க மாட்டார், செமியில பங்கேற்க மாட்டார், நேரா ஃபைனல் தான். அதே அரசியல் அறியாமை தான். அப்படியெல்லாம் யாரும் வர முடியாது. யாரோ அவரை உசுப்பேத்திக்கிட்டே இருக்கிறாங்க, ஸ்குரு கொடுத்துட்டே இருக்கிறாங்க, ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உனக்கு எங்க போனாலும் ஒரே கூட்டம். திருமாவளவனுக்கு பதவி ஆசை முக்கியமாக இருந்திருந்தால் ஒரு நடிகர், ஒரு ஹீரோ, அவருக்கு எதிர்காலம் இருக்கிறது, அவர் பின்னால் போகலாம் என்று போயிருப்பான் திருமாவளவன். அப்படி அல்ல.
எங்களுக்கு 2 சீட்டா 4 சீட்டா என்பது முக்கியமில்லை. நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கை கோட்பாடு தான் முக்கியமானது. நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கை கோட்பாடு, உனக்கு அதுல உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அம்பேத்கரியம் நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கை, அதிலே முதன்மையானது மதச்சார்பின்மை. அந்த மதச்சார்பின்மைக்கு எதிரி யார்? RSS. மதச்சார்பின்மைக்கு எதிரி யார்? பிஜேபி. மதச்சார்பின்மைக்கு எதிரி யார்? சங் பரிவார்கள். மதச்சார்பின்மைக்கு எதிரி என்றால் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரி என்று பொருள். மதச்சார்பின்மைக்கு எதிரி என்றால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிரி என்று பொருள். எனவே திருமாவளவன் எதிர்க்கிறார். எனவே திருமாவளவன் திருப்பரங்குன்றத்திற்கு வந்திருக்கிறார். இங்க தம்பிங்க வந்து முருகன் கையில் இருக்கிற வேலை கொடுத்தாங்க. உடனே நானும் முருகன் அப்படிங்கிற நினைப்புக்கு நான் போறவங்க ஆளு கிடையாது. எனக்கு வேல் கொடுத்துட்டதுனால அல்லது முருகன் அருள் கிடைச்சிடும் அப்படின்னு நான் நம்புறவன் கிடையாது. தம்பிங்க என் மேல வச்சிருக்கிற மரியாதைக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். அது சமூக நீதி வேல், அது முருகன் வேல் இல்லை. அவங்க கொடுத்த வேல் சமூக நீதி வேல். இந்த வேலாயுதத்தை கொண்டு சமூக நீதியை பாதுகாப்போம். அதுதான் இந்த மேடையில் நாங்கள் எடுத்துக்கொள்கிற உறுதி. RSS BJP எதற்காக உருவாக்கப்பட்டது என்றால், இந்த அடிப்படையை புரிந்து கொண்டால்தான் அவர்களின் காய் நகர்த்தல்களை புரிந்து கொள்ள முடியும். ஏன் அவர்கள் அடிப்படை பிரச்சனைகளை பேசவில்லை, சாதிய உறவுகளை பேசவில்லை, ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதார உரிமைகள் குறித்து பேசவில்லை, கல்வி தொடர்பான பிரச்சனைகளை பேசவில்லை, தொழில் வர்த்தகம் தொடர்பான பிரச்சனைகளை பேசவில்லை? ஏன் எந்த ஊருக்கு போனாலும் சாமி பிரச்சனையை, கோவில் பிரச்சனையை கையில் எடுக்கிறார்கள்? ஏன்? இதற்கு காரணம் கோல்வாக்கரின் சிந்தனை, வீர சாவர்கரின் சிந்தனை. அவர்கள் இங்கே இந்துக்களை சாதி அடிப்படையில் சாதி உணர்வு ஊட்டி திரட்ட வேண்டும். ஒருத்தர்கிட்ட குரானை பற்றி பேசினால் குரானை அடிப்படையிலே இஸ்லாமியர்கள் இந்த உலகம் முழுவதும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். பைபிளை பற்றி பேசினால் கிறிஸ்தவர்கள் உலகம் முழுவதும் பைபிளின் அடிப்படையில் ஒன்று சேருவார்கள். ஆனா இந்துக்களை எந்த வேதத்தை சொல்லி நீ ஒன்று சேர்க்க முடியும்? சேர்க்க முடியாது. அவங்க சொல்ற ஒரே வேதம் பகவத்கீதை தான். பகவத்கீதையை சைவம் ஏற்றுக்கொண்டதா என்றால் ஏற்றுக்கொள்ளவில்லை, வைணவம் தான் ஏற்றுக்கொண்டது. இந்து மதம் என்று ஒன்று இல்லை. சைவம் தனியே இருந்தது, வைணவம் தனியே இருந்தது, சாக்தம் சக்தி வழிபாடு தனியே இருந்தது, கௌமாரம் குமார வழிபாடு தனியே இருந்தது, காணபத்தியம் கணபதி வழிபாடு தனியே இருந்தது, சௌரம் சூரிய வழிபாடு தனியே இருந்தது. இதெல்லாம் இந்தியாவில் இந்து மக்கள் இன்றைக்கு சொல்லப்படக்கூடிய இந்த சமூகத்தினர் கடைபிடித்த வழிபாட்டு முறை. சூரிய வழிபாடு, அதுக்கு பேர் சௌரம்.
சௌராஷ்டிரம் என்றால் அதுல வரக்கூடிய சௌரம். சாக்தம் அப்படின்னா சக்தியை வழிபடுவது. கௌமாரம் என்றால் முருகனை வழிபடுகிறது. காணபத்தியம் கணபதி, அது விநாயகரை வழிபடுவது. அதுக்குள்ள பௌத்த கருத்து வேற, அது பௌத்த பார்வை வேற. அதுக்குள்ள இப்ப நான் போக விரும்பல. அது தனி அரசியல், அது தனி அரசியல். அதுக்குள்ள நான் போக விரும்பல. இன்னைக்கு இந்துக்கள் பின்பற்றக்கூடிய எல்லா லட்சணைகளும் கொடியும் காவியும் அவர்கள் பின்பற்றக்கூடிய பண்டிகை முறைகளும் ஒரு காலத்தில் பௌத்த பண்டிகைகளாக இருந்தன, பௌத்த லட்சணைகளாக இருந்தன. பௌத்த துறவிகள் பின்பற்றியதுதான் காவி உடைய.